anna அவர்கள் தலைவரை மட்டும்தான் idhayakani என்று அன்போடு அழைத்தார். anna அவர்களுக்கு பிறந்தநாள். மக்கள் திலகம் MGR என்ன பண்ணிருக்காரு, அவர் வீட்டுக்கு போறார். யார் வீட்டுக்கு? annadurai ஐயா வீட்டுக்கு. perarignar பெருந்தகை அண்ணாவுக்கு வெளிநாடுகள் வெளியூர்களில் மீட்டிங் போடுவாங்களாம். அப்பொழுது அவர் என்ன பண்ணுவாரா, மக்கள் திலகம் MGR perarignar பெருந்தகை anna மேல தீரா பற்று பாசம் கொண்டவர். அதே மாதிரி anna அவர்கள் தலைவரை மட்டும்தான் idhayakani என்று அன்போடு அழைத்தார். அண்ணாவுக்கு கண்மணி அப்படிங்கிற பேத்தி இருக்கு, சின்ன குழந்தை. சின்ன வயசுல கேட்பாங்களாம், நீ யாரும்மா கல்யாணம் பண்ணிப்பேன்னு. நான் MGR தான் கல்யாணம் பண்ணிப்பேன் சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு தலைவர் பிடிக்குமா. ஒரு முறை பார்த்தீங்கன்னா anna அவர்களுக்கு பிறந்த நாள். மக்கள் திலகம் MGR என்ன பண்ணியிருக்காரு, அவர் வீட்டுக்கு போறார். யார் வீட்டுக்கு? annadurai ஐயா வீட்டுக்கு. போகும்போது annadurai ஐயா வராரு. என்ன மாப்பிள்ள வாங்க வாங்க அப்படின்னாராம். anna அவர்கள் தலைவரை பார்த்து, என்ன ராமச்சந்திரா, என் பேத்தி உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்குமாமே, நான் சொல்லிட்டேம்மா ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அவருக்கு அப்படின்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்றாங்க. என்ன இது அப்படின்னு கேட்க மக்கள் திலகம் MGR வெக்கத்தோடு சிரிச்சாராம். அதாவது தமாஷா பேசுமா அந்த குழந்தை, தலைவர்னா அவ்வளோ பிடிக்குமா. இதோடு மட்டுமல்லாமல் காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. perarignar பெருந்தகை அண்ணாவோட நினைவு நாள் வருது. தலைவர் போறார். எப்பொழுது? 1981ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம். anna சாலையில் இருந்து anna சமாதி வரைக்கும் நடந்தே போகிறார். அன்னைக்கு தலைவர் மௌன விரதம். அமைச்சர்லாம் போறாங்க. அதன் பிற்பாடு மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, அமைச்சர் பெருமக்கள்லாம் போறாங்க anna சமாதி வரைக்கும். போயிட்டே இருக்கும்போது உறுதிமொழி ஏற்க வேண்டும். தலைவர் என்ன பண்றாரு, நீங்க மௌன விரதம், அவர் பேச மாட்டார். தலைவர் எழுதி கொடுக்குறாரு. யார்கிட்ட? நாவலர் ஐயா கிட்ட, நீங்க படிங்க அப்படின்னு செய்கையில் சொல்றாரு. டக்கு என்ன பண்ண தலைவர், அதாவது எழுதி கொடுத்ததை வாங்கி அப்படியே கிழிச்சிடுறாரு. அங்க இருக்கிறவங்களாம் பார்க்குறாங்க. அதாவது தலைவர் அதை கீழே போடுவாரா, நம்ம எடுத்துக்கலாம். தலைவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு துண்டை கூட கீழே போடாம அப்படியே அவர் ஜிப்பா பாக்கெட்ல போட்டுட்டு வேறொன்றை எழுதி கொடுத்தாராம். அதாவது தலைவருடைய அந்த சமயோசித புத்தி வந்து வேற யாருக்கும் வராது. இதோடு மட்டுமல்லாமல் மக்கள் திலகம் MGR தன்னுடைய நிறைய படங்கள்ல anna அவர்களைத்தான் முன்னிறுத்துவார். ஏன்னா anna கிழிச்ச கோட்டை மக்கள் திலகம் MGR தாண்டவே மாட்டார். அதே மாதிரி anna அவர்கள் தலைவர் என்ன சொன்னாலும் கேட்டுக்கொள்வாராம். perarignar பெருந்தகை அண்ணாவுக்கு வெளிநாடுகள் வெளியூர்களில் மீட்டிங் போடுவாங்களாம். அப்பொழுது அவர் என்ன பண்ணுவாராம், இங்கே பாருங்க, ஃப்ளைட்டில் டிக்கெட் புக் பண்ணாதீங்க, ரயிலே டிக்கெட் போடுங்க. ஏன்னா ஃப்ளைட்டில் போனால் சீக்கிரம் போயிடலாம், புத்தகம் படிக்க முடியாது. ஆனால் ரயிலில் போனால் அதிக நேரம் புத்தகம் படிக்கலாம். அவருக்கு புத்தகம்னா அவ்வளோ பிடிக்குமாம். அதே மாதிரி மக்கள் திலகம் MGR ராமா அவர் வீட்லேயும் சரி, அவர் டி நகர் ஆஃபீஸ் சரி, அவ்வளோ புத்தகம். தலைவருக்கு புத்தகம்னா அவ்வளோ பிடிக்குமா, புத்தக பிரியர்.
தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மாவும் அப்படிதான். shooting ஸ்பாட்லேயும் சரி, போயஸ்காரும் சரி, அவ்வளோ புத்தகம். அதாவது தலை குனிந்து என்னை பார், உன்னை தலை நிமிர வைக்கிறேன், இப்படிக்கு புத்தகம். புத்தகம் படித்தா வாழ்க்கையில் முன்னேறலாம் என்பதற்கு மிக சிறந்த சான்று இந்த மூன்று மக்களின் முதலமைச்சர்கள்.